மற்றும் ஒரு அண்மை செய்தி, நாளை முதல் SIR பணிகளை புறக்கணிக்கப் போவதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. நாளை முதல் SIR பணிகள் புறக்கணிக்கப்படும் என்று வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பானது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நில அளவர் முதல் ஆய்வாளர், அலுவலக உதவியாளர்கள், வட்டாட்சியர்கள் பணிகள் புறக்கணிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் SIR பணிகள் புறக்கணிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இந்த அறிவிப்புமானது வெளியாகியுள்ளது. நாளை முதல் SIR பணிகளை புறக்கணிக்கப் போவதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. நில அளவர் முதல் ஆய்வாளர், அலுவலக உதவியாளர்கள், வட்டாட்சியர்கள் ஆகியோர் பணிகள் புறக்கணிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெயலானி வழங்க கேட்கலாம். ஜெயலானி, நாளை முதல் SIR பணிகள் புறக்கணிக்கப்படும் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. முழு விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
தமிழகம் முழுவதிலும் தற்போது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரியின் உத்தரவின் அடிப்படையில தற்போது இந்த பணிகள் தமிழகம் முழுவதிலும் கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளுக்காக தற்போது வருவாய்த்துறை அலுவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கான எந்த ஒரு நிதி ஒதுக்கீடோ முன்னறிவிப்போ அவர்களுக்கான அந்த போதிய பணியாளர்களை நியமிக்காமலோ இந்த பணிகளை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துவதாகவும் இதனால் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு பணிச்சுமை ஏற்படுவதாகவும் தெரிவித்திருந்தனர். இது தொடர்பாக ஏற்கனவே தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து நேற்றைய தினம் முறையீடு என்பதனையும் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அது தொடர்பாக எந்த ஒரு விவகாரமும் இருக்காத நிலையில் நேற்று மாலை நடைபெற்ற கூட்டத்தில் தற்போது நாளை முதலாக பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக தற்போது அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த SIR பணிகளை நாளை முதல் மேற்கொள்ளப் போவதில்லை என்பதாக அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு அறிக்கையில் சுட்டிக்காட்டினார். குறிப்பாக திங்கட்கிழமையான இன்று மாலை அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாகவும் தற்போது வருவாய்த்துறை சங்கம் சார்பில் பெருந்திரள் முறையீடு செய்து மாவட்டம் மற்றும் வட்ட தலைமை அலுவலகத்திலிருந்து ஆர்ப்பாட்டம் என்பது நடத்தப்படும் என்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு பிறகாகவும் இவர்களது கோரிக்கை தொடர்பாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனில் நாளைய தினத்தில் முதலாக இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள், அதாவது SIR பணிகள் அனைத்திலும் முற்றிலுமாக புறக்கணிக்கப்படும் என்பதாகவும், குறிப்பாக படிவங்கள் பெறுதல், இணையத்தில் பதிவேற்றம் செய்தல், ஆய்வுக் கூட்டங்கள் என அனைத்திலும் பங்கேற்கப் போவதில்லை, அதில் முற்றிலும் புறக்கணிக்கப் போவதாக தற்போது தெரிவித்திருக்கின்றனர். மோனிஷா.
தகவல்களுக்கு நன்றி.